Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். திரு arun prabhu அவர்கள் இயக்கத்தில் திரு விஜய் ஆண்டனி அவர்கள் நடித்த sakthi thirumagan படத்தோட review தான் நம்ம பார்க்க போறோம்.
பதிய வச்சுட்டீங்க தம்பி.
இந்த படம் வந்து அரசியல் படம்னா அரசியல் படம் தான். அரசியல் சொல்லுது, என்ன அரசியல் சொல்லுதுன்றது தான் முக்கியம். திராவிட இயக்கங்களுக்கும் ஆரிய இயக்கங்களுக்கும் உள்ள மோதலை சொல்லுதா, இல்லை மத்திய அரசு மாநில அரசு இந்த உரசல்களை சொல்லுதா, அதெல்லாம் கிடையாதுங்க. இந்த படத்தை இயக்கிறதுக்கு, இந்த படத்தை உருவாக்கி இயக்கிறதுக்கு ஒரு தைரியம் தேவைன்னா, அந்த படத்தை வந்து தயாரிக்கிறதுக்கும் அதில் நடிக்கிறதுக்கும் கூட வந்து ஒரு தைரியம் தேவை. ரெண்டு உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீரமுள்ள இருவர்களும் சேர்ந்து ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. ஒரு புதிய அரசியலே சொல்றாரு கிட்டத்தட்ட. இந்த அரசியல் வந்து எப்படி இருக்கணும், இங்க வந்து மக்களுக்கான அரசியல் வந்து எப்படி இருக்கணும், மக்களுக்கான அரசியல் வந்து இப்ப இருக்கிற அரசியல் எப்படி இருக்குது, எப்படி இருக்கணும், ரெண்டே ரெண்டு தான் சொல்றாரு. கடுமையான உழைப்பு, அந்த உழைப்புக்கு கரெக்டாக வெற்றி கிடைச்சிருக்குங்க. அதுதாங்க ரொம்ப இந்த படம் வந்து பிளாக் பஸ்டரு. இந்த படம் வந்துங்க, இது வந்து முதல்ல படம் இல்லை, இது பாடம்னு சொல்லலாம் முதல்ல. ஏன்னா அப்படிதான் என்னுடைய லாங்குவேஜில் அப்படிதான் நான் சொல்ல நான் விரும்புகிறேன். ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து அரசியல்வாதிகளுக்கும் சரி, சாதாரண விளிம்பு நிலை மக்களுக்கும் சரி, இந்த படம் வந்து ஒரு பாடம் மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மணி நேரம் வந்து சொல்லக்கூடிய விஷயத்த ஒரு 2.5 மணி நேரத்தில் சுருக்கிறதுன்றது ரொம்ப சிரமமான காரியம். ரெண்டாவது கேட்டால், இன்னைக்கு இருக்கிற வந்து உங்களுக்கு தெரியும், நடப்பு அரசியலில் இருக்கிற இந்த ஆரிய திராவிட மோதல்களை வந்து மையப்படுத்தி ஒரு படத்தை எடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அப்படி இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கான்னா நிச்சயமா இல்லை. சரி, அப்போ வந்து இது இந்த படம் வந்து அரசியல் படம்னா அரசியல் படம் தான். அரசியல் சொல்லுது, என்ன அரசியல் சொல்லுதுன்றது தான் முக்கியம். இன்னைக்கு இருக்கிற வந்து திராவிட இயக்கங்களுக்கும் ஆரிய இயக்கங்களுக்கும் உள்ள மோதலை சொல்லுதா, இல்லை மத்திய அரசு மாநில அரசு வந்து உரசல்களை சொல்லுதா, அதெல்லாம் கிடையாதுங்க. முழுக்க முழுக்க இது வந்து அருண் பிரபுவோட என்ன சொன்ன கேட்டினா வந்து அரசியல் சித்தாந்தம் தான் நான் சொல்லுவேன். அதில் வந்து ரொம்பவும் இப்போ சரியான நபராக அந்த கதையை தேர்வு செய்யறதுக்கு கூட ஒரு துணிச்சல் தைரியம் வேணும் உண்மையிலேயே. ஏன்னா இயக்குனர் அவர்கள் இந்த கதையை சொல்லும்போது அதை வந்து அவர் விஜய் ஆண்டனி அவர்கள் வந்து ஒரு தயாரிப்பாளர் என்ற அடிப்படையில் அவர் இந்த கதையை வந்து படமாக எடுக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டா கூட அதுக்கு ஒரு தைரியம் வேணும் உண்மையிலே. இந்த படத்தை இயக்கிறதுக்கு, இந்த படத்தை உருவாக்கி இயக்கிறதுக்கு ஒரு தைரியம் தேவைன்னா, அந்த படத்தை வந்து தயாரிக்கிறதுக்கும் அதில் நடிக்கிறதுக்கும் கூட வந்து ஒரு தைரியம் தேவை. ரெண்டு உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீரமுள்ள இருவர்களும் சேர்ந்து ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. என்ன ஓவரா பில்டப் பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களா? அப்படிதானே சொல்ல நினைக்கிறீங்க. ஏன்னா அந்த படத்தில் நானும் கூட நடிக்கிறேன், ஒரு கேரக்டரில், எம்எல்ஏ கேரக்டரில் நடிக்கிறேன். இப்போ எனக்கு என்னன்னா, இந்த படத்தை நான் வந்து ஆரம்பத்துலேருந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கும் போது பார்த்தீங்கன்னா, இந்த படம் எந்த நோக்கி இது வந்து நகருது, எந்த திசையில் இந்த படம் செல்லுதுன்றது வந்து ரொம்ப கன்ஃபியூஷனாக தான் இருக்குது ஆரம்பத்தில். இது எங்கே வந்து எதை நோக்கி பயணிக்குது, இது அரசியல் படம் தான் சொன்னாங்க. ஆனால் இது என்ன அரசியலை சொல்லுது, வந்து இன்னைக்கு உள்ள அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாடுகளை சொல்லுதான்னு கேட்டோம்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வசனங்கள்ல வந்து நமக்கு வந்து தெரிவிக்கக்கூடிய வசனங்கள் எல்லாமே வந்து ஷார்ப்பான வசனங்கள் மூலமா ஒரு புதிய அரசியலே சொல்றாரு. கிட்டத்தட்ட இந்த அரசியல் வந்து எப்படி இருக்கணும், இங்க வந்து மக்களுக்கான அரசியல் வந்து எப்படி இருக்கணும், மக்களுக்கான அரசியல் வந்து இப்ப இருக்கிற அரசியல் எப்படி இருக்குது, எப்படி இருக்கணும், ரெண்டே ரெண்டு தான் சொல்றாரு. ஏற்கனவே வந்து இங்க வந்து இப்ப தற்காலத்துல நமக்கு இருக்கக்கூடிய அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளிம்பு நிலை மக்களை எப்படி சுரண்டுறாங்கன்றத காட்டுறாங்க. அதுவும் வேற லெவல்ல ஏதோ நீங்க நினைச்சிட போறீங்க, சட்டமன்ற உறுப்பினர், அப்புறம் வந்து பாராளுமன்ற உறுப்பினர், இல்லை முதலமைச்சர், இந்த அரசியல் தாண்டி பிரதமர், குடியரசுத் தலைவர் அந்த லெவலுக்கு வந்து இந்த படம் வந்து பேசுது. அப்போ பாருங்க, நான் சொன்ன சரியா வருதுங்களா? அதுக்கு எவ்வளோ துணிச்சலும் தைரியமும் வேணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் வலிக்காம சொல்றதுன்னு ஒன்று இருக்கு. யாருக்கும் வலிக்காமனா நான் சொல்றது கேட்டா இப்போ நடப்பு வந்து இருக்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகளுக்கும் வந்து வலிக்காம அதே சமயத்தில் எளிய மக்களும் புரிந்து கொள்ளக்கூடிய வந்து ஒரு அரசியலை வந்து பேசுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு வரியில கடந்து போக முடியாது. ஒரே ஒரு இப்போ சொல்லாங்க, என்னங்க வசனம்னா என்னங்க சொன்னா நிறைய வசனங்கள் வந்து நம்ம நோட் புத்தகத்தை கொண்டு போயிட்டு குறிப்பு எழுதுற மாதிரியான வசனங்கள் இருக்கு. நோட்டு புத்தகம் கொண்டு போயிட்டு ஒரு டைரி கொண்டு போயிட்டு சில வசனங்களை குறிப்பு எடுக்கலாம் போல இருக்கு, அப்படி இருக்கு. இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வசனங்கள் மூலமா தெரிக்க விடுறாங்க படத்துல. ஒரு வசனம் நான் சொல்றேன் இல்லைங்க, வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்ச வசனமா இருக்கும். எங்க தாத்தா கொடுத்துட்டு போன வந்து கம்பு வந்து ஊனி நடக்கிறதுக்கு இல்லை, தேவைப்பட்ட ஓங்கி அடிக்கிறதுக்கு. இது ஒரே ஒரு சின்ன சாம்பிள் தான் நான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி வந்து ஒவ்வொரு வசனமும் வந்து ஏழை எளிய மக்களை வந்து ரொம்ப ஒரு பெரிய என்ன சொன்ன தத்துவார்த்த அரசியலை வந்து முன்வைக்கிறார். இந்த காலத்து வந்து அடித்தட்டு மக்களுக்கு வந்து 89ல இருந்து இந்த படம் நகருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து இன்னைக்குள்ள மக்கள் வந்து இந்த ஹை கிளாஸ் பாலிடிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து சிக்கி வந்து சின்னாபின்னமாகறாங்க, எப்படி சுரண்டப்படுறாங்க, அவங்களுடைய உரிமைகள் எப்படி மறுக்கப்படுது அப்படின்றதெல்லாம் ரொம்ப வேற லெவலில் சொன்ன மாதிரி தெரியுது ஃபுல்லாகவே. இதில் வந்து எனக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு கேரக்டர் ரொம்ப எனக்கு பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, வில்லன் கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வில்லன் கேரக்டரும் எனக்கு வாகை சந்திரசேகர் கேரக்டரும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வில்லன் பேசக்கூடிய வசனங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிகார திமிர், உயர்நிலை உச்சநிலை அதிகார திமிரை வந்து காட்டக்கூடிய ஒரு கேரக்டர் வந்து அப்படியே வந்து காதல் ஓவியம் கண்ணன் வந்து கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வர்றாரு. முதல்ல நான் வில்லன் கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். ஏன்னா வில்லன் பாத்திரம் வந்து ஒரு படத்துல வந்து கனமான பாத்திரம் இருந்தால் தான் மற்ற எல்லா பாத்திரமும் நிற்கும். கதாநாயகன் பாத்திரம் கூட நிற்கணும்னா வில்லன் பாத்திரம் வந்து கனமான பாத்திரமா இருக்கும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் பாத்திரத்துல வந்து அவர் கொண்டு வந்து மற்றவங்க போலீஸ் அதிகாரிகள் வராங்க, அதெல்லாம் வேற. ஆனால் இந்த படத்தை வந்து கேட்டால் முழுக்க முழுக்க காதல் ஓவியம் கண்ணன் வந்து அந்த கனமான பாத்திரத்தை வந்து எடுக்கிறாரு.
அதுக்கப்புறம் ஒரு பெண் வந்து லீடர்ஷிப்பெல்லாம் காட்டுறாங்க இல்லையா, அதெல்லாம் எல்லாருமே அந்தந்த கேரக்டரில் வந்து ரொம்ப அற்புதமாக பொருந்திருந்தாங்க. உணர்ந்து நடித்த மாதிரி அந்த ஃபீல் இருக்குது நமக்கு. அதை தாண்டி வந்து உங்களுக்கு தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா வாகை சந்திரசேகர் வந்து இதில் பெரியார் கேரக்டரில் வராது. ஸோ நான் இப்படி சொன்னது உடனே உங்களை பார்வை என்னன்னு கேட்டால் என்ன வழக்கமாக திமுக அரசியல், அண்ணா திமுக அரசியலா என்ன அப்படிதான் நீங்கள் நினைப்பீங்க. நிச்சயமாக அது கிடையாது. மாநில அரசையும் சொல்கிறாங்க, மத்திய அரசியலும் வந்து மையப்படுத்தி தான் இதில் வந்து இந்த கதையே நகருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆழமான டெப்த்தாக வந்து மக்களுடைய பிரச்சனையை வந்து சொல்கிறாங்க. மக்களுக்கும் அந்த அரசியல்வாதிகளுக்குள்ள அந்த கேப் இருக்குல்ல, அதை வந்து சொல்கிறாங்க. அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வந்து நீங்கள் வந்து அந்த படத்தை பார்க்கும்போது தான் இது வந்து முழு கதையும் சொல்கிறதும் சரியாக இருக்காது. சில பேர் சொல்கிறாங்க, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. இது என்னங்க ஏதோ அரசியல் புரோக்கர் படமாமே அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே மீடியேட்டர் இல்லாமல் இன்னைக்கு எங்கிறதே கிடையாதுங்க. எல்லா கரப்ஷனுக்கும் இன்னைக்கு மீடியேட்டர் தேவைப்படுறாங்க. ஸோ அந்த மீடியேட்டர் வந்து மையப்படுத்தி தான் இந்த கதை, அந்த மீடியேட்டரை மையப்படுத்தி இந்த கதையை நகர்த்தி கொண்டு போகிறாங்க. நகர்த்தி கொண்டு போகிற கட்டம் வேகமாக வந்து ஜெட்டு வேகத்தில் போகுது படம். அது இன்டர்வல் காட்சி சில பேர் சொல்லுவாங்க, இன்டர் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ரொம்ப தொய்வாயிடுச்சுங்க, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குல்ல, செகண்ட் ஹாஃப் ரொம்ப போயிடுச்சுங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு அப்படின்னா. இங்கே ரெண்டு ஹாஃப்மே வந்து பார்த்தீங்கன்னா வந்து படம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதில் வந்து குறிப்பாக நான் வந்து ஒரு திரு அருண் பிரபு அவர்கள்ட்ட நான் சொன்னேன் என்னன்னா, சின்ன சின்ன விஷயங்களை வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே ஒரு இயக்குநர்கிட்ட சின்ன சின்ன விஷயங்களை வந்து கூர்ந்து கவனித்து செஞ்சிருக்கிறாருங்க. அதுதான் நான் பார்க்குறேன். அதாவது ஒரு கோபுரம் ஒரு குப்பைமேடு ஒரே இடத்துல அதை காட்டுற காட்சி இருக்கு இல்லையா, அதுதான் அங்கே ரொம்ப. ஒரு குழந்தை வந்து குப்பைமேட்டில் இருக்கு, குப்பையில் இருக்கு, அந்த இடத்துல வந்து தூரமாக வந்து அந்த கோயிலை காட்டுறது இருக்கு பாருங்க, அதுதான். ஸோ அந்த இடத்துல வந்து அந்த அந்த காட்சி பார்க்கறதுக்கே வந்து இது வரைக்கும் சினிமாவில் இந்த வரைக்கும் அந்த மாதிரி காட்சி பார்த்ததே இல்லை. அந்த கோபுரமும் குப்பை மேடும் பக்கத்து பக்கத்தில் அந்த தூரத்தில் இருந்தாலும் கூட அதை அந்த காட்சிப்படுத்துறது. அது மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நான் வந்து பார்த்துருக்கிறேன். பிழை இல்லாமல் எடுத்திருக்கிறார். எந்த இடத்துல எரர் வந்துடக்கூடாது, எந்த இடத்துல லாஜிக் எரர் வந்துடக்கூடாது அப்படின்றத ரொம்ப மெனக்கெட்டு இருக்கிறாரு. நல்லா தெரியுது. நான் ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் பார்த்தேன். ஒரு நாள் நான் ஷூட்டிங் போயிருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து அவர் கடுமையாக உழைச்சதை நான் பார்த்தேன். திரு அருண் பிரபு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர். நான் பார்த்தேன் அன்னைக்கு வந்து ஷூட்டிங்னா முடிச்சுட்டு மறுநாள் ஷெடியூல் அங்கேயே இருந்து பண்ணுறாரு ராத்திரி 10:30 மணிக்கு. அதை நான் பார்த்தேன். அதனால வந்து கடுமையான உழைப்பு, அந்த உழைப்புக்கு கரெக்டாக வெற்றி கிடைச்சிருக்குங்க. அதுதாங்க ரொம்ப இந்த படம் வந்து பிளாக் பஸ்டரு. 99% சொல்லுவாங்கல்ல, இல்லவே இல்லை, 100% வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவ் ரிவ்யூவாக இருக்குது. காரணம்னா அந்த ஹார்ட் ஒர்க் கிடைச்ச ரெண்டு பேருமே வந்து நான் சொல்வேன், திரு விஜய் ஆண்டனி அவர்களாக இருக்கட்டும், திரு அருண் பிரபு அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே மெனக்கட்டு இருக்காங்க. இதில் எல்லா டீம் ஒர்க்கும் சேர்ந்து நல்லா வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. கேமராலாம் வந்து வேற லெவலில் இருக்குது. அப்படிதான் உண்மையிலேயே வந்து அங்கே இந்த தயாரிப்பு, அதாவது விஜய் ஆண்டனி அவர்களும் வந்து அருண் பிரபு அடுத்தது பாராட்டக்கூடியது எல்லாருமே பாராட்டுறது உங்களுக்கு வந்து கேமராமேன் அந்த அளவுக்கு வந்து ஃபோட்டோகிராஃபி சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி இருந்தாங்க. ஸோ எல்லாமே இங்கே வந்து இந்த படத்தில் வந்து கேட்டால் இசை சொல்ல வேண்டியதில்லை, வந்து அவர் விஜய் ஆண்டனி அவர்களே பண்ணுறதுனால ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு. அவர் மெலோடி சாங் இது எல்லாமே படத்தில் வந்து எதுவுமே இங்கே போர் அடிக்குது அப்படின்றத சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வேகமாக படத்தை கொண்டு போயிருக்கிறாங்க. ஒரு புதிய அரசியல் சித்தாந்தத்தையே சொல்கிற மாதிரி நமக்கு இருக்குது. சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பழசாக இருந்தாலும் கூட, சொல்லக்கூடிய நபரும் பழசாக இருந்தால் கூட, நான் சொல்றது வந்து வாகை சந்திரசேகர் பெரியாருடைய அந்த ரோலில் நடிக்கிறாரு. பட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த அந்த கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் கேரக்டர் தான் இருக்குது. வித்தியாசமாக இருக்குது. இது வரைக்கும் எந்த படத்துலையும் இப்படி நம்ம பார்க்கல. ஒரு சின்ன பையனை வச்சுக்கிட்டு சோகத்தில் எழுதுறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. பூனையை மையப்படுத்தி இந்த அபசகுணம் சொல்லுவாங்கல்ல, பூனை குறுக்க வந்துட்டா ஸோ பூனையை விட பார்த்தீங்கன்னா வந்து 3 சோத்து 3 தெரு சுற்றிட்டு போவானுங்கன்னு சொல்றது இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அந்த சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும். அருண் பிரபுவோட பஞ்சு நிறைய பார்க்க வேண்டியதாக இருக்குது. நான் வந்து முதல் முறையை ஒரு முறை தான் பார்த்தேன். நான் மீண்டும் கூட ஒரு முறையை வந்து நான் படத்தை பார்க்கணும்னு ஆசை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை வந்து கேட்டினா வசனங்களுக்காகவும் ஒரு சில காட்சிகளுக்காகவும் வந்து மீண்டும் கூட வந்து இந்த படத்தை வந்து வந்து ரிப்பீட் ஆடியன்ஸ் நிறைய வருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி இருக்குது. சில வசனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரிக்கிற வசனங்கள் வந்து மீண்டும் ஒரு முறை கேட்கணும் அப்படின்ற மாதிரி இந்த படம் இருக்குது. பரவலாக வந்து இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து review எல்லாமே வந்து 100% வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒரு நல்ல மனிதர்கள் கிட்ட நான் வந்து இந்த முதல் படத்தில் நான் வேலை செஞ்சிருக்கிறேன்ற திருப்தி எனக்கு இருக்குது. நல்ல மனிதர் ரெண்டு பேருமே நல்ல, ஒட்டுமொத்த டீமே நல்ல டீமு. இதில் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நேர்மையான அந்த அந்த நடவடிக்கைகள் வந்து நான் பார்க்குறேன். ரெண்டு பேருடைய நடவடிக்கையுமே அந்த படத்துலையும் சரி, அவங்களுடைய நடவடிக்கை மற்ற நடவடிக்கை ரொம்ப நேர்மையான மனிதர்களாக இருக்கிறாங்க, ரொம்ப துணிச்சலான மனிதராக இருக்காங்க, நல்ல மனிதராக இருக்காங்க. அதை வந்து நான் வந்து இந்த இடத்துல நான் நினைவு கூட விரும்புகிறேன். அந்த மாதிரியான மனிதர்கிட்ட நான் நல்ல மனிதர்கிட்ட வேலை செஞ்சுருக்கிறேன். அதை நான் ஸ்டேஜ்லேயே நான் சொன்னேன், வந்து நான் வந்து முதல் முறையாக நான் வேலை செய்கிறேன் இந்த படத்தில், நல்ல மனிதர்கள்ட்ட நான் வேலை செஞ்சுருக்கிறேன் ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு நல்ல படத்தில் நடித்த திருப்தியும் எனக்கு இப்போ இருக்குது. அதுதான் நான் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இதில் வந்து ஒரு சின்ன ரோல் தான், ஒரு எம்எல்ஏ ரோல் தான் நான் பண்ணியிருக்கிறேன். ஒரு சின்ன ஒரு காட்சி தான், அதை நீங்கள் பார்க்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா. ஆனால் எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய காட்சி ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த படத்தில் அப்படின்ற அந்த சந்தோஷமும் இருக்குது எனக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த படம் வெற்றி அடைஞ்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.